الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية ظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே சிலர்களை தாழ்த்தி, சிலர்களை உயர்த்தி, சிலர்களை எல்லா விதமான சிறப்புகளையும் கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். சிலர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு தகுதி அடிப்படையில் இல்லாமல் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்ற மக்களை விட தாழ்ந்தவர்களாக, பலகீனவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு செய்கின்றான். இந்த உலகத்திலே நடமாட விட்டு இருக்கின்றான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சமுதாயத்தில் பலகீனமாக இருக்கக்கூடியவர்கள், சமுதாயத்தில் சாமானியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த அளவிற்கு மதிப்பு கொடுத்திருக்கின்றார்கள், எந்த அளவிற்கு அவர்களுக்கு கண்ணியம் செய்திருக்கார்கள் என பார்த்தோம் என்று சொன்னால், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு தகுதியை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய சில பலகீனமானவர்களுக்கு, சில சாமானியர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கின்றான், அது மாதிரியான ஒரு தகுதியை கொடுத்து அவருடைய சிறப்பை என்ன செய்கின்றான், உயர்த்தி காட்டுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தத்திற்காக வேண்டி தங்களுடைய படைகளை திரட்டி கொண்டு ஒரு நீர்நிலையின் பக்கம் வந்து தங்குகின்றார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி ஹுபாப் பின் முந்திர் என்று சொல்லக்கூடிய ஒரு நாயக தோழர் அவர் கேட்கின்றார், யார் ரசூலல்லாஹ், நீங்கள் இந்த நீர்நிலையிலே தங்கியிருக்கின்றோமே, இது உங்களுடைய உத்தரவின் பிரகாரமா அல்லது அல்லாஹ்வினுடைய உத்தரவா என்பதாக கேட்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவாக இருந்தது என்று சொன்னால் நாம் இந்த இடத்திலிருந்து கொஞ்சம் முன்னேற வேண்டாம், பின் பின்னாலும் போக வேண்டாம். மாறாக உங்களுடைய தந்திரமாக இருந்தது என்று சொன்னால், உங்களுடைய முடிவாக இருந்தது என்று சொன்னால், என்னுடைய முடிவை நான் சொல்லி காமிக்கிறேன். யாரா சொல்லலாம், நமக்கு இந்த இடம் சரி வராது, இன்னும் கொஞ்சம் முன்னேறி சென்று நாம் என்ன செய்வோம், அங்கு ஒரு கிணறு இருக்கின்றது, அந்த கிணற்றின் அருகே நாம் என்ன செய்வோம், முகாமிட்டுக் கொள்வோம். நாம் அங்கே நாம் முகாமிட்டோம் என்று சொன்னால் எதிரிகளுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் நாம் ஆக்கலாம். அதன் மூலமாக எதிரிகள் பலகீனமடைந்து தோல்வியடையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் யார சொல்லலாம் என்பதாக அந்த காலத்தில் வாழ்ந்த ஹுபாப் பின் முந்திர் என்று சொல்லக்கூடிய ஒரு நாயகத்தோழர், ஒரு சாமானிய மனிதர், அவர் சொல்லி காமிக்கின்றார். பெருமானாருக்கு யோசனை சொல்லி காமிக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யோசனையை ஏற்று அவருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கள் தங்கியிருந்த இடத்தை, தேர்ந்தெடுத்த இடத்தை விட்டுவிட்டு நாயக தோழர் அவருடைய தோழர் சொன்ன அந்த சொல்லை ஏற்றுக்கொண்டு அந்த கிணத்தின் இன்னும் கொஞ்சம் முன்னேறி சென்று கிணற்றினர்கள் என்ன செய்கின்றார்கள், முகாமிட்டுக் கொண்டார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே வாழ்கின்ற காலமெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வெற்றியை அல்லாஹ் சுப்ஹானஹு என்ன செய்கின்றான், இந்த யோசனை பிரகாரம் அல்லாஹ் என்ன செய்கின்றான், வெற்றியை கொடுக்கின்றான். காபிர்களுக்கு அழியாத அவமானத்தை கொடுத்து விட்டு, காபிர்களுக்கு அழியாத அவமானத்தை ஏற்படுத்தி விட்டு முஸ்லிம்களுக்கு மிகப்பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்த அந்த பதில் யுத்தத்திலே வெற்றி கண்டது இது ஒரு யோசனையாக கூட இருக்கும் என்பதாக நாம் வரலாற்றை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ரப்புல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பலகீனமானவர்களுக்கு, சாமானியர்களுக்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு தகுதியை கொடுக்காவிட்டாலும் சரி, கல்வி அறிவோ அல்லது செல்வத்தையோ கொடுக்காம இருந்தாலும் கூட சில நேரத்தில் இது மாதிரியான சில யோசனைகளை கொடுத்து ரப்புல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்கள் மூலமாக வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கூட இவர்களுடைய யோசனை மூலமாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு உங்களுடைய சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் ரிஸ்க் கொடுப்பதெல்லாம், உங்களுடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் நீட்டி வைப்பதெல்லாம் யாரை கொண்டு தெரியுமா? உங்களை கொண்டு அல்ல, மாறாக சமுதாயத்தில் வாழக்கூடிய பலகீனர்கள், சமுதாயத்தில் வாழக்கூடிய சாமானியர்கள், அவர்கள் மூலமாக உங்களுக்கு ரிஸ்க் வழங்கப்படுகின்றது, உங்களுடைய வாழ்வாதாரம் பிரிக்கப்படும் என்று சொல்லி காமித்தார்கள் அண்ணல் பெருமான முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு நம்முடைய காலகட்டத்திலே பலகீனமானவர்கள், சாமானியருடைய நிலைமையெல்லாம் சிந்தித்து பாருங்கள். விவசாயிகள் தங்களுடைய கடனை அடைப்பதற்காக வேண்டி எத்தனையோ முறை போராடி சென்று பார்த்தும் இறுதியிலே தன்னுடைய மானத்தை காண்பித்தாவது நம்முடைய அந்த கடனிலிருந்து மீள வேண்டும் என்று நினைத்த பின்னாலும் கூட அந்த சாமானியர்கள், அந்த பலகீனர்கள் ஒடுக்கப்படுகின்றார்கள், புறக்கணிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய சொல்லை இந்த நாட்டை ஆளக்கூடிய எந்த ஒரு அரசியல்வாதியும் கேட்டு அவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்வரது கிடையாது. காரணம், அவர்கள் அத்தனை பேர்களும் பலகீனமானவர்கள் என்பதன் காரணத்தினால். சாமானியர்கள் அவர்கள் சமுதாயத்தை விட்டு அப்புறப்பட்டவர்கள், அவர்கள் இறங்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்வதை போன்று உங்களுடைய ரிஸ்க் என்ன செய்யப்படுகிறது? தடுக்கப்படுகின்றது. உங்களுக்கு வாழ்வாதாரம் தடுக்கப்படுகின்றது. இருந்த பின்னும் கூட உங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கப்படுவதும் ரிஸ்க் வழங்கப்படுவதும் அப்படிப்பட்ட சாமானியர்கள் மூலமாக, பலகீனர்கள் மூலமாக உங்களுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் என்ன செய்கின்றான்? ரிஸ்க் வழங்குகின்றான் சொல்லி காமித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது நாம் யாரையும் தவறாக நினைத்து நினைத்து விடக்கூடாது. அவரிடத்தில் செல்வம் இல்லையே, அவரிடத்தில் பணங்காசு இல்லையே, அவரிடத்தில் கல்வி அறிவு இல்லையே என்பதாக சமுதாயத்தில் நாம் யாரையும் ஓரங்கட்டி விடக்கூடாது. என்று சொன்னால் அவரின் மூலமாக கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சமுதாயத்தினுடைய வெற்றி வைத்திருப்பான் என்பதைத்தான் நமக்கு இந்த பத்ர் யுத்தம் சொல்லி காமிக்கின்றதாக. இந்த உலகத்தில் வாழ்கின்ற காலமெல்லாம் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு எந்த வழியை காமித்துக் கொடுத்தார்களோ அந்த வழியின் பிரகாரம் முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.